வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான கியூ ஃபோர் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Bandhan Bank. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் சரி என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக நூற்றி எழுபத்தி எட்டுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நூற்றி அறுபத்தி ஒன்று அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பி ஜோனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பை ஜோன் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க. Moderately high rate of return எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித்தின் தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பி அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. இப்போ நம்மளுடைய ஃபார்முலாவில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இவங்களுடைய இன்ட்ரென்சிக் வேல்யூங்கிறது ஆயிரத்தி நூற்றி ஏழுன்னு காட்டிக்கிட்டு இருக்கு. பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி முப்பத்தி ஒன்றுன்னு இருக்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டி. இது கியூ ஃபோர் ரிசல்ட்டுங்கிறதுனால டென்டேட்டிவான ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டும் போடுறாங்க. அதை நம்ம பார்க்கும்போது ஆனுவலைஸ்டு நெட் ப்ராஃபிட் இருபத்தி மூணு புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஆனுவலைஸ்டு ரெவென்யூ பதினெட்டு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய நெட் ப்ராஃபிட் மார்ஜின் வந்து ஹையாக இருக்குது, பன்னெண்டு புள்ளி ஐம்பதுன்னு இருக்குது. இப்போ இவங்களுடைய கிராஸ் என்பிஏ பார்க்கும்போது நாலு புள்ளி எழுபத்தி ஒன்றுன்னு இருக்குது. இது லெஸ் தென் த்ரீ வரணும், அப்போ தான் நமக்கு நல்ல அட்வான்டேஜ். என்ஐஎம் ஆறு பர்சன்ட் இருக்குது. இதுவே வந்து நல்ல ஹை ரேட்டு தான். மிச்ச நிறைய பேங்க் நம்ம பார்க்கும்போது அந்த த்ரீ த்ரீ பாயிண்ட் ஃபைவ் அந்த ரேஞ்சுக்குள்ளே சுற்றிட்டு இருக்கிற இடத்துல ஆறுன்னு பார்க்கும்போது நல்ல ஹையாக தான் நமக்கு தோணுது. இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேரிசன்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதை கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் நானூற்றி எண்பத்தி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. அதே மாதிரி நாலு பர்சன்ட் வந்து ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நானூறு கோடி ரூபாய்க்கு, நான் தோராயிரமாக சொல்கிறேன், ஒரு நானூறு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட்டும் குறைஞ்சு போயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் எழுபது பைசா குறைஞ்சு ரெண்டு ரூபான்னு இருக்கு. இப்போ இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிளியராக வந்து இது வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்குங்கிறத பார்க்குறோம். அதே சமயத்தில் இபிஎஸோட டிடிஎம் நம்ம பார்க்கும்போது இது வந்து பதினேழு ரூபான்னு இருக்கு. பதினேழு ரூபாங்கிறது போன தடவையை காட்டிலும் ஒரு ரூபா அறு அறுபது பைசா கூட இருக்கு. ஸோ இப்போ இது வந்து கொஞ்சம் ஜிக்ஸாக்காக இருக்கு. டி இன்க்ரீஸ் ஆகுதா டிக்ரீஸ் ஆகுதான்னு தெரியல. இப்போ பார்த்தோம்னா பதிமூணுலேருந்து பதினாறு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பதினெட்டுலேருந்து பதிமூணுன்னு குறைஞ்சு போயிட்டு திருப்பி அடுத்து பதினாறு இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, பதினேழு இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. தடாலடியாக இப்போ இந்த குவார்டருக்கு போன குவார்டருக்கு டிசம்பர் பார்த்தோம்னா பதினஞ்சு புள்ளி நாலுன்னு போட்டு இப்போ பதினேழுன்னு இருக்கிறான். இப்போ ஜிக்ஸாக்காக வரான். இதை இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுன்னு எடுத்தோம்னா இது சஸ்டைன் ஆனால் நல்லது தான்.
இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி எழுபத்தி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து புள்ளி ஐம்பது பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இதில் எஃப்ஐஎஸ் உடைய இதுதான் பார்த்தோம்னாக்க கிட்டத்தட்ட அஞ்சு குவார்டர் கண்டினியூஸாக வந்து டிக்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. போன குவார்டர் காட்டிலும் இந்த குவார்டர் கொஞ்சம் ரொம்ப கம்மி தான் இருந்தாலும் மைனஸில் தான் இருக்குது. அதாவது ஹோல்டிங்கை வந்து டிக்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்கிறத நம்ம இங்கே பார்க்க முடியுது. இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டிருக்கிறோம். இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ நூற்றி ஐம்பத்தி ஒன்று, ஃபேர் வேல்யூ இரநூத்தி நாற்பத்தி ஒன்று, கரண்ட் ப்ரைஸ் நூற்றி அறுபத்தி ஒன்று. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ புள்ளி அறுபத்தி ஏழுன்னு இருக்குது. இது நமக்கு அட்வான்டேஜ் தான். பிஇ அண்ட் பிபியும் நமக்கு வந்து அஃபோர்டபிலிட்டி இருக்கிறதுனால அட்வான்டேஜ் தான். அதே சமயத்தில் நம்ம வந்து இபிஎஸோட டிடிஎம் நம்ம பார்க்கணும். இபிஎஸோட டிடிஎம் பதினேழு புள்ளி பத்துன்னு இருக்கு. இதோடைய ஆவரேஜ் நாலு புள்ளி இருபத்தி எட்டு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் இபிஎஸ் எஸ்டிமேஷன். இது ஒரு யூகம் தான். இப்போ இந்த ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ் வச்சுட்டு பார்க்கும்போது எக்ஸிட் ஆக போகிறது ஆறு புள்ளி ஆறு, நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது ஆறு புள்ளி ஆறு. அதை காட்டிலும் கம்மியாக இருக்குது அப்படிங்கும்போது ஆக்சுவல் ரிசல்ட்டு வர்றது வரைக்கும் இப்போ இந்த ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ்ஸை வச்சு தான் ப்ரைஸ் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படி கம்மியாக இருக்கிறதுனால எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் இது கம்மியாக இருக்கிறதுனால இபிஎஸோட டிடிஎம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அது டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு போகிறதுனால இது கரெக்ஷனுக்கான பாசிபிலிட்டிஸ் கூட இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். தென் சப்சிக்வெண்ட்டாக ஒரு சர்டன் ஸ்டேஜ் வரைக்கும் மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னாக்க இந்த ஆவரேஜ் எஸ்டிமேஷனுங்கிறது கியூ ஃபோரை காட்டிலும் கூட, கிட்டத்தட்ட டூ டைம்ஸ் கூட. அப்போ கியூ ஃபோரை காட்டிலும் கூட இருக்கிறதுனால அதுக்கு உண்டான அட்வான்டேஜை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நமக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் கம்மியாக இருக்கிறதுனால இபிஎஸோட டிடிஎம் டிக்ரீஸ் ஆகிறதுனால இது வந்து கொஞ்சம் கரெக்ஷன் லீட் எடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறது நம்முடைய புரிதல். இப்போ இது இந்த இபிஎஸோட டிடிஎம் இதோடைய ஆவரேஜ் எஸ்டிமேஷன் அதுலேருந்து நம்ம நெக்ஸ்ட் குவார்டர் ப்ரொஜெக்ட் பண்ணுறது, அதை பேஸ் பண்ணி இது புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்ததுன்னா இதோடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டுலேருந்து நானூற்றி எண்பத்தி ரெண்டு. இப்போ அவன் அங்கே இல்லை, அவன் அங்கே இல்லைன்னொன்னே பெரிஷ் ட்ரெண்டில் தான் இருக்கிறான். அப்போ பெரிஷ் ட்ரெண்ட் அப்படிங்கும்போது நம்ம வந்து எந்த இடத்துல பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் நூற்றி இருபதுலேருந்து நூற்றி தொண்ணூறு அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் பெரிஷ் ட்ரெண்டில் இப்போ இப்போ இருக்கக்கூடிய இபிஎஸோட டிடிஎத்துக்கு நம்ம வந்து யோசிக்கலாம். இப்போ அவன் நூற்றி அறுபதுங்கிறது கிட்டத்தட்ட வந்து மிட் பாயிண்ட்டை ஒட்டி இருக்கிறான். இப்போ இந்த மிட் பாயிண்டோடைய சப்போர்ட் எடுத்துட்டு திருப்பி மேலே போறானா, இல்லாட்டி மிட் பாயிண்ட்டை திருப்பி நூற்றி அறுபது கீழே உடச்சான் அப்படின்னு சொன்னால் நூற்றி நாற்பத்தி ரெண்டுக்கு இறங்க போறானா அப்படிங்கிறது இது ஒரு இது இது ஒரு டைப் ஆஃப் கால்குலேஷன். நம்ம வந்து மார்க் பண்றது எல்லாமே வந்து எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைக்கக்கூடிய இதுதான். நம்ம வந்து ப்ரைஸை தான் நம்ம வந்து இங்கே மார்க் பண்ணுவோம். அப்படி மார்க் பண்ணும்போது நம்ம வந்து இங்கே எஸ் த்ரீலேருந்து எஸ் ஒன், அதாவது S one to S three வரைக்கும் நம்ம எடுத்துட்டு வரோம். இப்போ கீழே வந்து எஸ் த்ரீ அப்படிங்கிறது நமக்கு பார்த்தோம்னா நூற்றி ஒன்றுலேருந்து நூற்றி பதினெட்டு, எஸ் டூ நூற்றி எண்பத்தி ஒன்றுலேருந்து இரநூத்தி ஆறு, எஸ் டூ எஸ் ஒன்னுடைய மிட் பாயிண்ட் இரநூத்தி முப்பத்தி மூணுலேருந்து இரநூத்தி அறுபத்தி ரெண்டு, எஸ் ஒன் இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து முந்நூற்றி இருபத்தி ஒம்பது.
இப்போ நமக்கு வந்து இங்கே ஆவரேஜ் எஸ்டிமேஷன் எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் கம்மியாக இருக்கிறதுனால இவன் வந்து கீழே கொஞ்சம் கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தியாக இருக்குங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே சமயத்தில் கியூ ஃபோரை காட்டிலும் இந்த ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கூட இருக்கிறதுனால இவன் வந்து ஒரு ஸ்டெப் அப் மேலே கொஞ்சம் தூரம் போயிட்டு அதுக்கப்புறமா கரெக்ஷனுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இதில் வந்து ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ஒன்று வந்து இப்போ ஏறினதோடைய மிட் பாயிண்ட் வரைக்கும் கரெக்ஷன் எடுத்துட்டு அங்கனுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருந்துட்டு ஆக்சுவல் ரிசல்ட் வந்து எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ, அவுட் பெர்ஃபார்ம் பண்ணாங்கன்னா மேலே போகலாம், இல்லை அண்டர் பெர்ஃபார்ம் பண்ணாங்கன்னா கீழே கரெக்ஷனு லீடு எடுக்கலாம். இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து கீழே ஏற்கனவே இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் லோ வரைக்கும் வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இந்த இதுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டே இருந்துட்டு அதுக்கப்புறமா அவுட் பெர்ஃபார்மாக இருந்தால் மேலே போகிறதாவும் இல்லை அண்டர் பெர்ஃபார்மாக இருந்தால் கீழே சப்போர்ட் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். அதனால இது வந்து நம்ம அடுத்த குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக வாட்ச் பண்ணால் நல்லாயிருக்கும். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.